Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா லோ ப்ரைஸில், அதாவது லோ ப்ரைஸில் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில் இடத்துல பார்த்தீங்கன்னா புத்தேரி, அதாவது புத்தேரி என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி தான். இப்போதைக்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு பழைய வீடு, அதாவது வந்து ஒரு 13 வருஷம் ஆன ஒரு பழைய வீடாட்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ இது மெயின் ரோடு ப்ராப்பர்ட்டி, அதாவது மெயின் ரோடு ப்ராப்பர்ட்டினால உங்களுக்கு வந்துட்டு கமர்ஷியலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய நண்பர்கள், அதாவது நம்ம கன்னியாகுமரியிலையோ இல்லை என்ஆர்ஐ, அதாவது வெளிநாட்டிலேருந்து பல நண்பர்கள் மட்டும் கேட்டிருந்தீங்க, ஒரு 50 லட்சம், 60 லட்சம், 70 லட்சம் இந்த மாதிரி கமர்ஷியல் வேணும் அப்படின்ட்டு. ஸோ நம்ம அதனால தான் இந்த கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கோம். ஸோ பாருங்கள், தற்சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு 2.25 சென்ட், அதாவது பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.25 சென்ட் அண்டு பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட், அதாவது கீழே மேலே அப்படின்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே மேலே, அதாவது வந்து ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், 2 பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம் அப்படின்ட்டு எல்லா வசதிகளோடு தான் இது இருக்குது. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் கீழே இருந்துக்கிட்டு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் கமர்ஷியல் தற்சமயம் மேலே கடைகளை கட்டி வாடகை விடலாம். இல்லை அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மொத்தமாக வீடு எடுத்துகிட்டு நீங்கள் வந்து கமர்ஷியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்குது. இதே போல் நம்மள்ட்ட ப்ராப்பர்ட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி 90 லட்சத்துக்கு இருக்குது, 85 லட்சத்துக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 52 லட்ச ரூபா. இந்த கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு 52 லட்ச ரூபாய்க்கு இப்போ நம்மளுக்கு சேலுக்கு வந்திருக்குது. பாருங்கள், நல்ல, அதாவது பில்டிங் நல்ல கண்டிஷன் தான், நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு பில்டிங் தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். 52 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு main road commercial property வந்திருக்குது. ஸோ பல பேர் கேட்டதுனால நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். பாருங்கள், மெயின் ரோடு, அதாவது மெயின் ரோடில் எனி டைம் பஸ் வசதிகள் அதிகமாக உள்ள ஒரு ஏரியாவில் தான் நம்ம இன்றைக்கி இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், இதுதான், அதாவது மெயின் ரோட்லேருந்து ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி, நம்ம மெயின் ரோடு ஒட்டி தான் நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ இதோட விலை என்ன அப்படின்னாச்சுன்னா 52 லட்ச ரூபா, 52 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. ஸோ இதை முடிக்கலாம். அப்படிப்பட்ட இந்த கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர், தோப்பு தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.